Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்கி நம்ம வீட்டில் கிச்சனில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்றத வாங்க கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi all. So இன்னைக்கு என்ன ஐட்டம் பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா, பலாமுசு சீசன் இல்லையா? இப்போ பலாப்பழம் சம்மர், எல்லா இடத்துலையும் பலாப்பழங்கள் வர ஆரம்பிச்சுடுத்து. இப்போ உங்களுக்கு பலாமுசு நிறையா கிடைக்கும், சின்ன பிஞ்சு காய் கிடைக்கும். ஸோ அதை வச்சு தான் இன்னைக்கு நான் பிரியாணி பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு ஆக்சுவலினா இந்த பலாப்பழம் வந்து பலா பிஞ்சு வந்து கம்ப்ளீட்டாக ஃபைபர் ரொம்ப ரிச் ஐட்டம் இது. ஆக்சுவலி இதில் நிறையா விதமான சத்துக்கள் இருக்கு. இதுக்கு ஒரு பழைய காலத்து ஸ்டோரி ஒன்னே இருக்கு. அதை நான் இப்போ சொன்னேன்னா நீங்க ஓட்டிட்டு இருக்கீங்க. ஒரு ரிஷியோட கதை ஒண்ணு. அதுல வந்து என்னன்னா நானூறு விதமான சத்துக்கள் இதுல நிறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரி ஒண்ணு உண்டு. ஸோ இன்னைக்கு அந்த பலாமுசு வச்சுதான் ஒரு பிரியாணி பண்ண போறேன். ரொம்ப எம்மியா இருக்கும், ரொம்ப டேஸ்டியா இருக்கும். எக்ஸாக்ட்லி ஹோட்டல்ல கிடைக்கிற டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்குண்டான கீ இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்த்தாக்கா பலாமுசு வாங்கி வச்சுருக்கேன். இதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி பலாமுசு பிரியாணி பண்ண போகிறேன். இது கட் பண்ணுறது ஒரு பயங்கர ட்ரிக்கியான விஷயம். ஒன்றுமே இல்லை, கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு இதை வந்து கட் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே ஒரு பிசின் மாதிரி ஒன்று இருக்கும். அது எண்ணெய் போட்டு தடவிண்டிங்கனாக்கா கையில் ஒட்டாது, சீக்கிரமாக அலம்பின்றலாம். ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு பண்ணால் இது பண்ண முடியாது. கையில் ஃபஸ்ட்டு எண்ணெய் தடவிக்கணும். இதை கட் பண்ணிவிட்டு தோலை நீட்டாக எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். சரி, பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த பால். ஸோ இதை வந்து கட் பண்ணி ஃபஸ்ட்டு தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் தூக்கி போட்டுடலாம். தரையிலலாம் மேடையிலலாம் வந்து பால் சிந்தாமல் பார்த்துட்டிங்கன்னா க்ளீனிங் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை நான் இப்போ ஒரு பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வெந்நீரில் போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ஃபஸ்ட்டு வெந்துருத்துனாக்கா வயிற்று வலிக்காமல் இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இதை நான் பீஸ் பீஸாக கட் பண்ணி ஜலத்தில் போட்டுருக்கேன். ஒரு ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸு, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ that ரொம்ப பிஞ்சாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நான் குக் பண்ணிட்டா போதும். பேரலாக நான் என்ன பண்ணிட்டுருக்கேன், கொஞ்சோண்டு ஹாட் மில்கில், that is warm மில்கில் வந்து குங்குமப்பூவை போட்டு வச்சுருக்கேன் மேலே கார்னிஷிங் பண்ணுறதுக்கோசரம். இது கொஞ்சம் நேரம் ஊறணும், அதனால் ஃபஸ்ட்டே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்தாப்பில் நம்ம என்னென்ன ஐட்டங்கள்லாம் இதுக்கு இன்க்ரீடியன்ஸுன்றதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் பலாமுசுவை வந்து வேக வச்சு, that is ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வேக வச்சுட்டுருக்கேன், அவ்வளோதான், ரொம்ப ஒன்றும் கிடையாது. இதோட நான் வந்து இப்போ மேரினேட் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு டீஸ்பூன் காரப்பொடி, முக்கால் டீஸ்பூன் ஜீரகப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், இதோட நல்லாவே ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுன்றலாம். ஒரு கப்பு தயிர். இதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கரம் மசாலா. நான் ஆல்ரெடி கொஞ்சம் கரம் மசாலா எடுத்து வச்சுட்டுருக்கேன். அந்த மசாலாலேயே ஒரு சின்ன பார்ட்டை மட்டும் இதில் போட்டுருக்கேன். அப்புறமா மசாலாக்கள்னு பார்த்தாக்கா பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு பெரிய அந்த மலை ஏலக்காய், அதுக்கப்புறமா மராத்தி முக்கு, கல்பாசி, ஜாதிபத்திரி, அதுக்கப்புறமா கரம் இது பிரியாணி மசாலா, பிரியாணி இலை, இதெல்லாம் எடுத்துட்டுருக்கேன். நான் இதை கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா நசுக்கின்ட்டேன் நல்லா கல்லில் வச்சு. கொஞ்சம் பீஸும் இருக்குது, கொஞ்சம் பொடியும் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் மேரினேட் ஆகி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசி இதை வந்து அலம்பிட்டு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ஸ்ட்ரைட்டாக அதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு ரெண்டு ரெண்டே கால் அழ, அதாவது அந்த டம்ளரால் ஒரு ரெண்டரை டம்ளர் அரிசி போட்டுருக்கேன், பாஸ்மதி அரிசி. இதில் வந்து சும்மா ஒரு வாசனைக்கு பட்டை, ல இது லவங்கம், அதுக்கப்புறமா ஒரு ஸ்டார் அனீஸ் போட்டிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் குத்திக்கலாம், சாதம் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் வரத்துக்கு. இந்த பாஸ்மதி அரிசி இதில் ஒரு எயிட்டி பர்சன்ட் குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா இதை எடுத்து வேறு அடுப்பில் வச்சுட்டு நம்ம பிரியாணிக்கு பேஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து சிகப்பு மிளகா, பேடிகை மிளகாயை வந்து ஒரு அஞ்சாறு ஊற வச்சுன்ட்டேன் ஜலத்தில். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு ஒரு துண்டு இஞ்சி, அதாவது ஒரு இஞ்சி இந்த அளவுக்கு தோல் சீவி எடுத்துட்டுருக்கேன். பச்சை மிளகாய் ஆட் பண்ண போகிறது கிடையாது, அதனால சிகப்பு மிளகாயை ஊற வச்சு இது மூணுத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டுலாம். இப்போ நான் ஒரு அஞ்சு லிட்டர் குக்கர் எடுத்துட்டுருக்கேன். அதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் நெய் குத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். இது சுட்ட கையோட பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டார் அனீஸ், மராத்தி முக்கு, அப்புறமா மர மலை ஏலக்காய் பெருசாக இருக்குல்ல அது, அப்புறம் கல்பாசி, இது எல்லாமே இதில் போட்டுட்டுலாம். இது கொஞ்சம் வாசனை வரட்டும். இப்போ அதெல்லாம் நல்லா இது வறுக்க ஆரம்பிச்சுடுத்து. இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு சிகப்பு மிளகாயை ஊற வச்சு அரைச்சிண்ட பேஸ்ட்டை போட்டுடுறேன். பா, நல்ல வாசனை. இப்போ இந்த மேரினேட் பண்ணி வச்ச பலாமுசுவை இதோட ஆட் பண்ணிக்கிறேன்.
அப்பாவுக்கு பல்லு கடிக்கிறதுல ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நான் வந்து ஒரு ஹாஃப் வந்து நசுக்கி எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் இது குக் ஆகட்டும். இப்போ நம்ம பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் மஞ்சள் பொடி, காரப்பொடி எல்லாமே ஆட் பண்ணிட்டேன் அந்த மேரினேஷன்லேயே. ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம், ஓவர் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டாம். ஸோ அதனால் வெறும் கரம் மசாலா மட்டும், கரம் மசாலா ஜஸ்ட்டு பிஞ்சு தான் அதில் ஆட் பண்ணேன். ஸோ பேலன்ஸ் எடுத்து வச்சதை வந்து நம்ம இப்போ இதோட ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா குக்காகி இந்த நெய் எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டும். கூடவே பார்த்திங்கன்னா சாதம் அரிசி வந்து வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸில் இதை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு இந்த சாதத்தை இதோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம க எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் வேறு சேஞ்ச் ஆகி மேலே வந்து வருது இல்லையா? இப்போ நான் இந்த லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு பார்த்துக்கோங்க, எனக்கு உப்பு கம்மியாக இருந்தது, நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணேன். இப்போ இந்த அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி வடிகட்டியில் அழகாக இப்படி வடிச்சிட்டிங்கனாக்கா தண்ணி இறங்கிடும். ஸோ இதை ஃபுல்லும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம கடைசியாக இந்த பாலில் போட்டு வச்ச குங்குமப்பூ இதையும் கொஞ்சோண்டு மேலே சும்மா கார்னிஷிங் வாசனைக்கோசரம் இதை இப்படி போட்டுட்டு மூட வேண்டிதான். ஒரு நிமிஷம் மூடிட்டு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு டென் டு மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸுங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. டென் மினிட்ஸ்லேயே நல்லா வாசனை வந்துருச்சுன்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. சவுண்டு வந்தாலும் வராட்டினாலும். ஏன்னா ஆல்ரெடி ரைஸ் வந்து நல்லாவே ஒரு எயிட்டி பர்சன்ட் குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம போட்ட தம்மில் வந்து கரெக்டாக ஆகிடும். நம்ம எனிவே உடனே திறக்க மாட்டோம் இல்லையா, அதில் ஒரு பர்சன்டேஜ் குக் ஆகிடும். ஸோ கரெக்டாக இருக்கும். ரொம்ப விட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும். இப்போ நான் ஒரு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுவேன். நமக்கு இப்போ பலாமுசு பிரியாணி டென் மினிட்ஸ் கழிச்சு ஆஃப் பண்ணால் ரெடி ஆகிடும். ஆனியன் ரைத்தா தொட்டுக்கிறதுக்கு தான். ஸோ ரைத்தாக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். என்னோடய ரைத்தா எப்பயுமே கொஞ்சம் பிளாக் சால்ட் போடுவேன். அந்த பிளாக் சால்ட்டில் ஒரு விதமான வாசனை இருக்கும் நல்லா. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகா பொடி, ரெட் சில்லி பவுடர். இதுக்கப்புறமா நம்ம இதில் சாப்பிட்றதுக்கு ஜஸ்ட்டு பிஃபோர் நான் தயிர் ஆட் பண்ணுவேன். இதை நான் இப்படியே வச்சுடுறேன் ரைத்தாக்கு. ஸோ இப்போ நமக்கு குக்கரை நான் ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். வாவ், ஆசமாக ரெடி ஆகிருக்கு. நல்லா உதிர் உதிராக வந்திருக்கு பர்ஃபெக்டாக. ஸோ ஈவன் பாருங்கள், இந்த இதெல்லாம் கூட நல்லா வெந்திருக்கு. வா, சான்ஸு. ஸோ நமக்கு இப்போ பலாமுசு பிரியாணி ரெடி ஆகிடுத்து, ரைத்தா ரெடி ஆகிடுத்து. நம்ம இப்போ லஞ்சு சர்வ் பண்ணிடலாம். செம்மையாக இருக்குது, உதிர் உதிராக நல்ல வாசனையாக இருக்குது. எல்லாருமே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிவ்யூஸ் சொல்லுங்கள். So hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Bye bye all.